நமஸ்காரம். நவராத்திரி கொண்டாட்டங்களில் எட்டாவது நாள். நேத்தி மங்கள மாமி அவாத்தில் நடந்தது. அவள் வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கா. எல்லாருக்குமே தெரியும், மாதா பிதா குரு தெய்வம், இது எல்லாருக்கும் தெரியும். தெய்வத்துக்கு அடுத்தாப்புல நம்ம வந்து நம்ம நிறைய பேரை பல பேரை தெய்வ ரூபத்தில் நம்ம பார்ப்போம். ஸோ டாக்டர் ஃபஸ்ட்டு ரூபம், செகண்ட் வந்து நர்ஸு. ஸோ இவா வந்து நர்ஸுக்கு டீச்சிங் பண்ணுறா. ஸோ அப்போ கண்டிப்பாக இவாளுக்கு எவ்வளோ பெரிய குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும் இல்லையா? எவ்வளோ பேரை வந்து பொறுமைசாலிகளை வந்து செகண்ட் கடவுள், ஃபஸ்ட்டு டாக்டர் கடவுள், அதுக்கப்புறம் இவாள்லாம் வந்து கன்சிடர் டு பி. அதுவும் இந்த கொரோனா பீரியட்லலாம் வந்து எத்தனை பேர் தெரியுமா வாழ்த்திருக்கா. இந்த நர்ஸெல்லாம் வந்து அவ்வளோ பேர் வாழ்த்திருக்கா. என்ன எல்லாரும் யாரும் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் அந்த நர்ஸ் அவாள்லாம் கூட எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கா. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலில் வந்து இவா எடுத்துட்டு இவா சொல்லி கொடுக்குறான்னா நிஜமாக அவளுக்குள்ள ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணணும். தனியே பொறுமை இருக்கணும். விஷயம் தெரிஞ்சால் கூட இல்லை டாக்டர், இப்போ நம்ம என்ன ரிப்போர்ட்டில் கேட்போம், நம்ம எல்லாரோட இதுவும் தான், ரிப்போர்ட்டில் எதாவது இருக்காமா அப்படின்னா இல்லை டாக்டர் சொல்லுவாங்க. அவளுக்கு தெரியும், அவளுக்கு ஜாட மாதிரியே அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவள் வாயை விட்டு சொல்ல மாட்டாள். டாக்டர் சொல்லுவா டாக்டர் சொல்லுவா அப்படின்னு தான் சொல்லுவா. ஸோ இது எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி எதை எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற இந்த விவரங்கள், நுடு நுட்பங்கள் நுட்பங்கள்லாம் அந்த நர்ஸ் அவளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நிஜமாவே அவளுக்கெல்லாம் நம்ம வந்து பயங்கரமாக நமஸ்காரம் பண்ணணும். சின்ன சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவாள். ஜென் கேர்ள் பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப ஸ்ரத்தையாக, அது ஒரு வெரி டெடிக்கேட்டட் ப்ரொஃபஷனல் அது. எனிவே அவாத்தில் வந்து நாங்கள் நேற்று நாங்கள் பாராயணம் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. அண்டு அவள் மாமா வந்து எங்களை எல்லாரையும் அழகாக வீடியோலாம் எடுத்தார், நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் நம்ம எடுத்திருக்கார். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அதை பார்த்து ரசித்து அதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் அடிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணணும். அண்ட் அப்பப்போ இந்த பிளாட்ஃபார்மையும் கொஞ்சம் நல்லா நீங்கள் கற்றுக்கோங்க. எது மெடிடேஷன் பண்ணுறது எப்படி, ஸோ இந்த நம்ம டாக்டர்கிட்ட போகாமல் என்னெல்லாம் நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணலாமே. ஸோ நோயற்ற வாழ்வே வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸோ கண்டிப்பாக இந்த மெடிடேஷனாக இருக்கட்டும், ரேக்கியாக இருக்கட்டும், முத்ராஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம். நான் இன்னும் சுவை சுவை கிளாஸஸ்லாம் கற்றுட்டுருக்கேன். ஸோ இந்த எந்த சுவை நமக்கு கரெக்டாக இருக்கணும், எது டெஃபிஷியன்சியாக இருக்குது, எதை வந்து ஃபஸ்ட் எய்டாக பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்கள், ஏன்னா எல்லாமே இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு, அறுசுவைக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கற்றுக்கும் போது அடடா எத்தனை நாளாக நம்ம விட்டு போச்சே அப்படின்னு நானே ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் தெரிஞ்சக்கப்புறம் நாலு பேருக்கு சொல்லித்தரணும், நாலு பேருக்கு அது வந்து பயன்படணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அதனால் நீங்கள் எல்லாம் வந்து கேட்டேன்னா கண்டிப்பாக நான் சொல்லித்தர தயார். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. அண்ட் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவள் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி கற்றுக்கலாம். Thank you so much.
தேவரும் விரும்பும் திவ்யமான அர்க்யம் அளித்தேன். பூவது கொண்டு செய்த பன்னீரால் ஆச்சமனமும் நீ வந்து ஏற்றுக்கொண்டு என் எதிரில் ஏற்பாயே. உத்தமமான மந்திர ஜபம் செய்த கலச தீர்த்தம், சப்த நதிகளின் தீர்த்தம், கங்காபிஷேகம் செய்தேன். சித்தம் மகிழ பன்னீர் கலந்த சந்தனமும் உத்தமியே உனக்கு அபிஷேகம் பண்ணி பணிந்து சொத்த வஸ்திரங்கள் கொண்டு பக்தியாக துடைத்து புத்தம் புதிய செம்பட்டாடை கொண்டு வந்து சித்திர வேலை செய்த ஆட்சி அவள் முன் போட்ட விதை பூவாய் காயாய் கனியாகும். நாட்டம் அவளிடத்தில் நாம் வைப்போம் நாளும் போற்றி புகழ்ந்திடுவோம். காஞ்சியிலே அவளை கண்டு களிப்பது நாம் செய்த தவமல்லவா. காஞ்சி காமாட்சி கடை கண் பார்வை வார்த்தைகள் கூற வார்த்தைகள் இல்லை. வெள்ளி கிழமையில் முல்லை மடவா வேண்டியதெல்லாம் விரும்பி தருவாள். அடிமேல் அடி வைத்து அவளின் சன்னதி வலம் வருவார்கள் வலங்கள் பெறுவார். லலிதா சகஸ்ர நாமம் கூறும் முதற் பெயர் ஸ்ரீமாதா இவளே அன்றோ. கரும்பை ஏந்திய கரத்தால் பார்த்தால் ஊமையும் கவிதைகள் பாடும் உண்மை. நவராத்திரியில் நாயகி கொழுமுன் ஸ்ரீ வித்யா பூஜை யாகம் யோகம் சகச ஸ்வர்ண கலசாபிஷேகம் தங்க தேரில் தாயின் பவனி கண்கொள்ள காட்சி காண வருக காமாட்சி தாயை காண வருக. பற்றற்று நிற்க பயிற்றும் மண்ணை சுற்றம் சூழ வாழ்ந்த பின் எந்த முற்றம் வருக மோட்ச சாம்ராஜ்யம் நிச்சயம் தருவேன் என்பான். பாசம் அதனை அங்குசம் அடக்கும் பக்கம் வைத்தே பக்குவம் கொடுக்கும் நேசம் கொள்ள அவளுக்கு நிகர யாரும் இல்லை அன்பின் எல்லை. அருள் வெள்ள வேகம் கரை புரண்டோட மணலில் கட்டிய மணாளன் தன்னை கட்டி பிடித்து காதல கசிந்த பார்வதி தவத்தின் ஆழம் கண்டு உள்ளம் நெகிழ்ந்தாள் உமையோடு கலந்தாள் சிவனின் சினத்தை தவத்தால் தணித்தாள். காஞ்சி மாநகரில் காட்சி நிலைத்தாள் திரிபுர சுந்தரி தரிசனம் தந்தாள். பாசம் அங்குசம் கரும்புவின் மலர்கனை தாங்கிய கோலம் தயையின் வடிவம் ராஜராஜேஸ்வரி உமா மகேஸ்வரி காஞ்சியில் தங்கி காசினி ஆழ்வா. பூமிக்கு உரிய கஷேத்திரம் எனினும் வானும் வந்தே கூடி குலாவும் நகரம் என்றால் இதுதான் நகரம். உலகம் சுழலும் அச்சும் இதுதான். பொன்மழை பொழிந்த மண்ணிதுதானே. தங்கம் தாங்கும் சௌபாக்கியம் பெற்றது தானுண்ட அமுது தன் மகன் கணபதி ஆவலாய் அருந்தி அனைவருக்கும் வழங்க வளமும் நலமும் வாழ்த்தும் தந்த அன்னை காமாட்சி அமர்ந்த திருத்தலம். விநாயகர் இங்கே வேந்தனாய் பிறந்து துண்டீராக ஆண்டதும் இங்கே. காமனை எரித்தாள் சாம்ப மூர்த்தி சாம்பலில் பிறந்தாள் வந்தகாசூரன். ரஜோகுண அடித்தாள் லலிதா தமோகுண வந்தகன் சமருக்கு வந்தார். தேவர்கள் தாயை தேடியே வந்தார். அருள்மயமானவள் அழலுருவானா. அவளின் சொல்படி கிளிவடி எடுத்து குளத்தில் புகுந்தார் தவத்தில் ஆழ்ந்தார். விழிகளில் வாணியை லட்சுமியை வைத்த காஞ்சி காமாட்சி கனலாய் மாறி அமரரை ஆட்கொள்ள ஆயுதம் ஏந்தி பதினெட்டு கரத்தோடு பைரவியாகி கணத்தில் அரக்கனை காலால் மிதித்தார். துர்க்கை தான் மீண்டும் தோன்றி வந்தாளோ அசுரனின் தலையோ அன்னையின் கையில் அண்ட சராசரம் அதிர்ந்து நடுங்க வந்தகன் உடலை படுகுழி தோண்டி புதைத்த புதைத்த இடத்தில் நெளிய வெற்றி கம்பம் நாட்டுக என்று கட்டளையிட்டாள் காஞ்சன கௌரி. தேவர்கள் அதனை செய்து முடித்தபின் காஞ்சி காமாட்சி என் திருநாமம் விளங்க வேண்டும் வேண்டிய செய்க ஆணையிட்டாளே ஓம் சக்தி அம்மா. உம்பர் எழுப்பின செம்பர் கோயில் இருபத்தி நான்கு எழுத்துக்கள் தூணில் காயத்ரி மண்டபம் முக்கோண கருவறை மூன்றரை சுற்று பிரகாரங்கள். பாலா சுந்தரி ராஜேஸ்வரியாய் ஓங்கி வளர்ந்தாள் ஒளி வீசி திகழ்ந்தாள். சோடசியின் சோபனம் காண நடுராத்திரியில் நவராத்திரி நாயகி அமரர் பூஜைகள் தினமும் ஏற்பாள். அவளை வேண்டும் அன்பரை காப்பாள். தேவ தட்சன் முத்து பலாக்கு குபேரன் அவனை.
महामाया प्रयच्छति दुर्गे सदा हरसि भीतिमशेषजन्तोः स्वस्थै स्वदा मदिमदीव स्वां ददासि दारिद्र्यदुःखभयहारिणि गात्रधन्या सर्वोपकारकरणाय सदा प्रसिद्धा सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। शरणागत दीनार्थ परित्राणपरायणे सर्वस्यार्ति हरे देवी नारायणि नमोऽस्तु ते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयाप्यत्राहिनो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते। रोगानशेषान् अपहंसि दुष्टान् दुष्टात् कामान् सकलानभीष्टान् त्वामाश्रितानां निबन्धनानां त्वामाश्रिताय श्रेयां प्रयाति सर्वबाधा प्रशमनं त्रैलोक्यस्य अखिलेश्वरि एवमेव त्वया कार्यमस्मद्वैरिविनाशनम्।
கவச்சம் முப்பத்தி நாலு, எங்களோட புத்தகம் முப்பத்தி நாலு.